வணக்கம், நான் உங்கள் ஏகே. பொதுவாக கமல் சார் படங்கள் காலம் கடந்து பேசப்படும், காலம் கடந்து கொண்டாடப்படும். இதுக்கு நம்ம நிறைய படங்கள் உதாரணம் சொல்லலாம். சில மாதங்களுக்கு முன்னாடி மலையாளத்தில் வெளியான மஞ்சுமல் பாய்ஸ், இந்த படம் கூட பார்த்தீங்கன்னா கமல் சாரோட குணா குணா படத்தில் இடம்பெற்ற குணா குகையை மையமாக வச்சு எடுக்கப்பட்டுச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா கமல் சாரோட குணா படத்தை எல்லாரும் மீண்டும் ஒரு முறை பார்த்துருக்காங்க. அப்படிங்கிற தருவாயில் இப்போ குணா படக்குழு குணா படத்தை ரிலீஸ் செஞ்சுருக்காங்க. ஆமாங்க, ஜூன் இருபத்தொன்று கமல் சாரோட குணா படத்தை ரிலீஸ் செய்கிறாங்க. அதாவது இன்னைக்கு இந்த மாதிரி நிறைய கமல் சார் படங்கள் ரிலீஸில் மிகப்பெரிய சாதனை பண்ணியிருக்கு. சில மாதங்களுக்கு முன்னாடி வெளியான வேட்டையாடு விளையாடு, நமக்கே தெரியும் கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு அப்போவே சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணிச்சு. அப்படிங்கிற தருவாயில் இந்த வேட்டையாடு விளையாடு ரிலீஸில் சிறப்பான தரமான சம்பவத்தை பண்ணிச்சு. முக்கியமாக தயாரிப்பாளருக்கு லாபத்தை பெற்று தந்தது. அதனால் பார்த்தீங்கன்னா கமல் சாரோட வேட்டையாடு விளையாடு படத்தோட தயாரிப்பாளர் கமல் சார் சந்தித்து கண்டிப்பாக வேட்டையாடு விளையாடு பார்ட் டூ எடுப்புன்னு கோரிக்கை வச்சிருக்காரு. கமல் சாரோட இந்தியன் டூ வெளியானதுக்கப்புறம் கண்டிப்பாக கமல் சார் சந்தித்து வேட்டையாடு விளையாடு டூ சம்மந்தமாக கண்டிப்பாக பேசணும்னு தயாரிப்பாளர் சொல்லியிருக்காரு. அப்படிங்கிற தருவாயில் இங்கே ஒரு பாலிவுட் நடிகர் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. அப்படி என்ன கமல் சாரை பற்றி அந்த பாலிவுட் நடிகர் பேசியிருக்காரு, அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கே தெரியும் கமல் சாரை பொறுத்த வரைக்கும் தமிழ் நடிகர் மட்டுமல்லாமல் பிற மொழி நடிகர்களும் கமல் சாருக்கு ரசிகர்களாக இருக்காங்க, முக்கியமாக இயக்குநர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது பாலிவுட் நடிகரான நவாசுதீன் சித்திக் சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் கமல் சாரை பற்றி பேசியிருக்காரு. அதுதான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ரொம்ப பிடிக்கும், ஆனால் சில பேர் மட்டும்தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது என்னோடய இன்ஸ்பிரேஷனே அது கமல் சார் மட்டும்தான். நிறைய பேர் நம்ம சிறந்த நடிகர் சொல்லலாம், ஆனால் பல சிறந்த நடிகர் இருந்தாலும் ஒரே ஒரு சிறந்த நடிகர்னா அது கமல் சார் மட்டும்தான். எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு சிறந்த நடிகர்னா அது கமல் சார் மட்டும்தான், வேறு யாரும் இல்லைன்னு நவாசுதீன் சித்திக் பேசின வீடியோ தான் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப எல்லாம் ஷேர் ஆகிட்டு இருக்கு.